இன்பத்துப்பாலில் காவியவெண்ணை எடுத்தான் வள்ளுவன். மனிதமனம் அதை உண்ணும் வேளையில் தமிழ்ச்சுவை சிகரம் தொட்டது. கம்பனும் ராமாயணத்தில் காதல் கலைநயம் கண்டான். கண்ணதாசன் காதலர் ராஜ்யத்தை ஒவ்வொரு காதல் பாடலிலும் படைத்தான். கண்டதும் காதலென்பது ஒருவிதம், பழகப் பழக பால் புளித்திடும் என்பது வேறுவிதம். காந்தமாய்க் காதலன் மாறுவது இயற்கையே. கரும்பான காதலி அவனோடு இரும்பாய் இணைகின்றாள். காதல் போர்க்களத்தில் வீரமரணம் தழுவிய காதலர் கோடானுகோடி. பெருச்சாளிகள் என்னும் மூடநம்பிக்கைகள் தெய்வீகக் காதலர் உள்ளங்களை கடித்து குதறின. உண்மைக் காதலர் காதல் ஜோதிகளே. அந்த ஜோதிகளை ஜாதி, அந்தஸ்து என்ற புயல் வந்து அணைத்தது. பகுத்தறிவே மனிதனுக்கு நல்லறிவை கற்பிக்கும் ஆரம்ப அறிவு. உடல்கள் வீழ்ந்தாலும் காதலர் ஆத்மாக்கள் வீழ்வதில்லை. அவை கைகோர்த்த காதலர்களாய் வானில் உலா வருகின்றன. கம்பனும் வள்ளுவனும் காதலர் பிரிவை காவியமாய் எழுதினர். காதல் சாதல் எனவே மாறினாலும் அந்த சாம்பல் சந்தனமாய் மாறி மணந்திடும். காதலர் கட்டிய தூக்கணாங்குருவி கூட்டை தூக்கி வீசியது சில மனித குரங்குகளே. பகுத்தறிவு பகலவன் கிருமி நாசினி தெளித்தாலும் உயிர்த்தெழும் மூடநம்பிக்கையான கிருமிகள் ஏராளம். கல்லறைகளில் உறங்கினாலும் காதலர்களின் தெய்வீகக் காதல் தொய்வில்லாமல் இரவில் கானம் பாடுகின்றது.